ஞாலம் முழுவதும் நிறைந்திருக்கும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்ம ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலனை அறிய வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்று இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தில் குரு வலுவாக அமர்ந்து கொண்டு ராசி அதிபதியை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கிறது. ராசியை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறது. இன்று ராசிநாதனின் அனுகூலம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். தினசரி காலையில் நமது மேசராசி தினப்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்த மறந்து விடாதீர்கள். நீங்கள் நினைப்பது அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய கிரக நிலை காணப்படுகிறது. இன்றைய தினம் ஒரு நல்ல தகவல் உங்களது இல்லம் தேடி வரும் நாளாக உள்ளது. வியாபாரத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் அனைத்தும் இன்று அகன்றுவிடும். உங்களது குடும்பத்தின் நன்மைக்காக நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் இன்று வெற்றி பெறும். வீட்டிலும் சரி, அலுவலகத்திலும் சரி, அனைத்து பணிகளையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனை மிகுந்த கை கொடுத்து உதவும். வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் மற்றும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் இன்று வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் இன்று மிகவும் அழகாக எளிதில் நீங்கள் சரி செய்து விடுவீர்கள். எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்ற உங்களது திறமை இன்று மற்றவர்களுக்கு பளிச்சிடும். சிறப்பான மனப்பக்குவத்தை இன்று பெறும் நாள். தொழிலில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களது ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் இன்று காண்பீர்கள். அடுத்து நமது மிதுன ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் நீங்கள் புதியவராக இருந்தால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்த மறந்துவிடாதீர்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணம் ஏற்படும். அதை தொல் தள்ளி போட்டு விட்டால் போதும், இன்று நன்றாக இருக்கும். அசையா சொத்துக்கள் இன்று வாங்க வேண்டாம். ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல்நலத்தில் ஏதேனும் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை பயக்கும். பெண்களுக்கு இன்று சுய பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு கொள்வதில் அதிக அக்கறை தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் மேலும் சிறப்பான நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். Thank you friends, have a wonderful day.